ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. தாம் ஸ்ரீ சகீம் கனக குண்டலச்சாருகர்ண நாசா கபோலவதனாம் பரதேவதாக்யாம் சம்வீக்ஷ்ய சம்முமுஹூர் உத்மித் உத்ஸ்மித வீக்ஷணேன தேவாசுரா விகலிதஸ்தன பட்டிகாந்தாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தாம் அவளிடம், ஸ்ரீ சகீம் திருமகளின் ஒரு தோழியைப் போல் காணப்பட்ட, கனக குண்டல தங்கத்தோடுகளுடன், சாரு மிகவும் அழகிய, கர்ண செவிகள், நாசா மூக்கு, கபோல கண்ண கபோல கன்னங்கள், வதனாம் முகம், பரதேவதா ஆக்யாம் அந்த உருவில் தோன்றிய பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீகிருஷ்ணர், சம் வீக்ஷ்ய அவளை பார்த்து, சம்முமுகு அவர்கள் அனைவரும் வசீகரிக்கப்பட்டனர். உத் ஸ்மித லேசாக புன்னகை செய்து, வீக்ஷணேன அவர்கள் மீது பார்வையை செலுத்தி, தேவாசுரா தேவாசுரர்கள் அனைவரும், விகலிக ஸ்தன பட்டிகாந்தாம் மார்பகங்களின் மீதிருந்த சேலைக்கரை லேசாக விலகியது. டிரான்ஸ்லேஷன். அந்த பெண்ணின் கவர்ச்சியான மூக்கும் அந்த பெண்ணுடைய கவர்ச்சியான மூக்கும் அழகிய கன்னங்களும் அழகான தங்கத்தோடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அவளுடைய செவிகளும் அவளுடைய திருமுகத்திற்கு அழகை கூட்டித் தந்தது. அந்த பெண் அசைந்து வரும்போது அவளுடைய மார்பகங்களின் மேலிருந்த சேலையின் கரை லேசாக விலகியது. தங்களை பார்த்து லேசாக புன்னகை செய்த மோகினி மூர்த்தியின் இந்த பேரழகான அம்சங்களைக் கண்ட தேவர்களும் அசுரர்களும் அவற்றால் முற்றிலும் வசீகரிக்கப்பட்டனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
பெண்மைக்கு இலக்கணமான ஒரு அழகிய உருவில் தோன்றிய மோகினி மூர்த்தி பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்றும் திருமகள் அவருடைய தோழி என்றும் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இங்கு குறிப்பிடுகிறார். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த உருவம் திருமகளை போட்டிக்கு அழைப்பதாக மிகவும் பேரழகாக இருந்தது. திருமகள் மிகவும் அழகுடையவள். ஆனால் பகவான் கிருஷ்ணர் ஒரு பெண்ணின் உருவை ஏற்கும் போது அழகில் பகவான் கிருஷ்ணர் திருமகளையும் மிஞ்சிவிடுகிறார். திருமகள் ஒரு பெண்ணாக இருப்பதால் அவளே மிகவும் அழகானவள் என்பதல்ல. பகவான் மிக மிக அழகானவராக பேரழகாக இருப்பதால் ஒரு பெண்ணுருவை ஏற்பதன் மூலமாக பகவான் கிருஷ்ணரால் எந்த திருமகளின் அழகையும் மிஞ்சிவிட முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.